வரக்கூடிய நாட்கள் அதாவது நாலு மாதங்கள் செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் என்ன ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது நம்ம சயின்டிபிக் வேதி முறையில நம்ம பார்க்க போறோம் இப்ப பாத்தீங்கன்னா மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து சனி ஆறாம் இடத்தில் குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் ராகு ஐந்தாம் இடத்தில் கேது பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறார் சோ இது எப்படி ஒரு அமைப்புனா ராகை குரு பாக்குறாரு அதனால பாருங்க உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத்திரஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறது வந்து குழந்தைகள் நாள் சில விஷயங்கள் மிக்சடான இருக்கும் சில பேர் மெனக்கிடக்கூடிய அமைப்புகள் குழந்தைகளுக்கு மெனக்கூடக்கூடிய அமைப்புகள் சில பேர் குழந்தைகளால சில பெனிஃபிட்ஸ் அவங்களை வெளிநாடு அனுப்புறது கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் படிப்பு விஷயத்துக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கெடுக்கிறது பினான்ஸ் பண்றது பேங்க் லோன் போகிறது அவங்களுக்காக நீங்க கொஞ்சம் அலையிறது அதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது அருமை அதாவது இதுவரை கொஞ்சம் கடந்த ரெண்டு வருஷமாக பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த சில விஷயங்கள் நீங்கி கொஞ்சம் பணப்புழக்காட்டம் அதிகமாக கூடிய அமைப்பு கொஞ்சம் ஒரு நிம்மதி பெருமூச்சு அடைச்சு வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் குறையிறது கடன் கொஞ்சம் அடங்கிறது அசுப கடன் சுப கடனாக மாறுவது அது சில அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குதுங்க அதே சமயத்தில் இதுவரை ஒரு வருடம் அஷ்டமத்தில் போன குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பிரைட்டாக சில யோசிக்கிறது கொஞ்சம் வாழ்க்கையில இதுவரை செய்த தவறுகளை மறந்து இப்போ என்ன பண்ணலாம் அடுத்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அதுலேருந்து மீண்டு வரவதுக்கு என்ன வழி வாழ்க்கையே எல்லா டைமும் ஒரே வாழ்க்கையில அப்ஸ் அண்ட் டவுன்ஸா போயிட்டு அஷ்டமத்துல போன குரு அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புலேருந்து இப்போ குரு ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நம்ம லாஸ்ட் டைம் என்னென்ன தப்பு பண்ணோம் எது மாதிரி இம்ப்ரூவ் பண்ணி பண்ணியிருக்கலாம் இன்னும் ஒரு உத்வேகமா கொஞ்சம் திட்டம் போடுறது ஒரு பிளான் போடுறது ஒரு ஸ்கெடியூல் போடுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்து அது மூலமா வாழ்க்கையில ஜெயிக்கலாங்கிறதுக்காக ஒரு உத்வேகம் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அது வந்து செப்டம்பரும் கண்டினியூ அக்டோபர் நவம்பரும் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்துல மாத கிரகங்கள் பாருங்க ராசி அதிபதி ஆகிய சுக்கரனே பாருங்க பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னு பன்னெண்டு ராசி இரண்டு அது ஒரு பாவத்துக்கு வந்து இந்த நாலு மாதங்கள் போவது பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த தீபாவளி முடிஞ்சு நவம்பர் மாசத்திலிருந்து அருமையான அமைப்புகள் ஏன்னா சுக்கரனே பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள வந்து குருவின் பார்வை பெறுகிறார் அக்டோபர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஹோட்டல் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஹைலைட் ஆகாம கொஞ்சம் அவங்களுடைய விஷயங்கள் வந்து அங்கீகாரம் கிடைக்கும் உலகத்தில் சமுதாயத்தில் கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் அதே சமயத்தில் அவங்க சில முயற்சிகள் இதுவரைக்கும் செய்யறது வந்து டக்குன்னு செய்யக்கூடிய அமைப்புகள் ஒரு புதுசாக ஸ்டார்ட் பண்றது ஏதோ ஒரு விஷயம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே மாதிரி ராஜோகாதிபதி புதனும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால நல்ல ஒரு பணம் இதுவரை வரக்கூடிய பணங்களோட இப்போ இப்ப வரக்கூடிய பணப்புல காட்டம் அதிகம் நிதி நிலைமை கொஞ்சம் அதிகமாகிறது கேஷ்ளோ இம்ப்ரூவ் ஆகுது நம்ம எதிர்பார்க்க பண வரவு வருவது குடுக்கல் வாங்கல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்வது அது மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கு செவ்வாய் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தவர் இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துல வரும்பொழுது இந்த இடம் பூமி சம்மந்தப்பட்டது எஸ்டேட்ல வந்து சில விஷயங்கள் சாதிக்கிறது அதே சமயத்துல மெடிக்கல் மெடிக்கல் துறையில் நல்ல அமைப்புகள் உண்டு சோ செவ்வாயின் சஞ்சாரம் சுக்கிரனின் சஞ்சாரம் பரவாயில்ல அதே சமயத்துல புதன் சூரியனும் எந்த விதத்திலயும் பாதிப்பு இல்லாமல் சனி பார்வை எல்லாம் பெறாமல் நல்லா இருப்பதனால ஓவராலா இந்த நாலு மாசம் பாத்தீங்கன்னா எப்படி வந்து இந்த மே மாதத்திலிருந்து ஓரளவுக்கு படிப்படியா நீங்க கொஞ்சம் போன வருஷம் கம்பேர் பண்ண கொஞ்சம் மன உற்சாகத்தோட கொஞ்சம் தெளிவோட கொஞ்சம் செயல்படுறீங்களோ அதுலயே கொஞ்சம் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்பு அடுத்த லெவலை நோக்கி போகக்கூடிய அமைப்பு ஒரு கோல் அச்சீவ் பண்ணிட்டோம்னா அடுத்த கோல் போகக்கூடிய அமைப்பு இது மாதிரி பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்கு அதே சமயத்துல இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மாத கிரகத்தின் சஞ்சாரம் வச்சு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்கு துலாம் ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசினஸ் மைண்டடு கொஞ்சம் கலை உணர்வு உள்ளவங்க அவங்க வந்து எது திட்டங்கள் போடுறாங்க அவங்க போட்ட திட்டங்கள் எப்போ ஜெயிக்குது எது விஷயங்கள் வருகிறது அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி திரும்புதுங்கிறதுலாம் நம்ம ஒண்ணுமே துல்லியமா பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசா புக்திகள் எப்படி போயிட்டு இருக்கிறது எந்த நேரத்தில் பிறந்தீங்க எந்த தேதியில பிறந்தீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க வச்சு உங்க ஜாதகம் போட்டு போட்டு அதில் வரக்கூடிய லக்னம் என்ன தசாபுக்திகள் போயிட்டு இருக்கா அந்த தசாபுக்தி வந்து உங்க லக்னத்துக்கு எத்தகைய ஒரு அமைப்புகளாக இருக்கிறது நல்ல ஒரு ஆரோக்கியமான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா வர வேண்டிய தசை போய் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசைகள் போய் கொண்டிருக்கிறதா எல்லாம் நீங்க கொஞ்சம் ஓரளவுக்கு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்கு எது மாதிரி டைரக்ஷன்ல போறது நல்லது எது மாதிரி திட்டங்கள் வந்து எது மாதிரி டைம்ல நம்ம செய்யறது நல்லதுங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சு அது போல நாம செயல்படும் பொழுது நல்ல ஒரு குரோத்து நல்ல தேவையற்ற சமய விரயங்கள் தேவையற்ற பொருள் விரயங்கள்லாம் தவிர்த்து நம்ம சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில எது மாதிரி விஷயங்கள் ஆண்டு கிரகம் மாத கிரகங்கள் கோச்சார் அமைப்பு உங்களுடைய துல்லியமான ஜாதகம் மூலமாக வரக்கூடிய தசா புக்கமைப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய தசா புக்திகள் அடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் காத்து இருக்கிறது அது மூலமாக எந்த டைரக்ஷனில் நம்ம போனால் நம்ம ஈஸியாக நம்ம ஜெயிக்கலாம் எது நமக்கு வந்து பிராப்தமாக இருக்கிறது எது மாதிரி விஷயங்கள் நமக்கு பிராப்தமாக இல்லை இந்த செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த செப்டம்பர் மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதம் வந்து அந்த குருவின் பார்வை ராசி அதிபதி விழுகிறதுனால ஒரு நல்ல மேஜிக் மாதிரி சில விஷயங்கள் நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அது மாதிரி டைம்லாம் நீங்க வந்து சில காரியங்கள் எடுத்து நடத்தும் பொழுது டக்குன்னு சில விஷயங்கள் வெற்றி பெற்று அடுத்த லெவல் ஆஃப் படிநிலையில வாழ்க்கையில நீங்க இது போய் நம்ம வந்து இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வந்ததுக்கு நமக்கு ஒரு ப்ரோக்ரஸ் கிடைச்சுது ஒரு அடுத்த படிநிலை வாழ்க்கையில நம்ம போக அமைப்புக்கு இந்த காலகட்டம் நமக்கு உதவுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாலு மாதமாக நூற்றி இருபது நாட்களாக இருக்கிறது இப்போ பாருங்க இந்த மே மாதத்துக்கு அப்புறமே வந்து இந்த குரு பயிற்சியினால் குரு வந்து ராசியை பார்ப்பது இதுவரை போன வருடம்லாம் ஃபுல்லாக இருந்த அந்த கிளாரிட்டி இல்லாத ஒரு அமைப்பு கிணத்தில் போட்ட கல் போல் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து நம்ம என்ன என்னம் எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி சிலலாம் செய்யக்கூடிய அமைப்புகள் கான்டாக்ட்ஸ் எல்லாம் வந்துட்ருக்கு இல்லைங்களா அது தொடர்ந்து இப்போ செப்டம்பர் மாதத்திலிருந்து அது வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இது மாதிரி விஷயங்கள் நாம வந்து ஜென்மஜாதத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் அதே சமயத்தில் கோச்சார அமைப்பும் இந்த பயிற்சி பலனும் ரெண்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒண்ணுமே நம்ம எது மாதிரி பலாபலன்கள் நாம வந்து கரெக்டாக வரும் எது செய்யலாம் எது செய்யக்கூடாது எது நமக்கு பிராப்தமா இருக்குதுங்கிற திட்டங்கள்லாம் நம்ம ஓரளவுக்கு தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில நம்மளுடைய ஒரு ஒரு ஆக்டிவிட்டியும் காய்களை ந நகர்த்தும் பொழுது தேவையற்ற பொருள் விலையம் தேவையற்ற பெற்ற சமய விரயங்கள்லாம் தவிர்த்து நமக்கு வந்து எந்தமாதிரி ஆப்ஷன் கையில் இருக்குது அதில் பெஸ்ட் ஆப்ஷன் என்ன எதுமாற விஷயங்கள் போனால் நமக்கு வந்து எளிதில் வெற்றி பெறலாம் எது நமக்கு வந்து எதிர் அமையும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து நம்ம செயல்படும்போது நம்ம எளிதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்குறத நான் சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு ஒரு காணொளியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்